தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக களப்பணியில் மிக தீவிரமாக வந்து கன்னியாகுமரி பகுதியில் அக்கா ஜெனிஃபர் அவர்கள் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பல காணொலியில் பேசியிருக்கோம். இன்றைய தினம் நமக்கு அது மெய்ப்படுதுங்க. கன்னியாகுமரிக்கு புதியதாக வந்திருக்கின்ற ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து அக்கா ஜெனிஃபர் அவர்கள் அவரும் அவருடைய கணவரும் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு அந்த மாவட்டத்துடைய சட்ட ஒழுங்கு, அமைதி, அப்புறம் மற்றும் வளர்ச்சிக்கான மற்ற அனைத்து பயணத்திலுமே வந்து எங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்து வாழ்த்துக்கள் சொல்லி திரும்பியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியுமே பார்த்துருக்கோம். அதே போல ஜனநாயகபூர்வமாக அரசியல் செயல்பாடுகள் சுமூகமாக நடைபெற துணை நிற்குமாறுமே வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ் கட்சியோட தம்பிகள் அனைவருமே வந்து காவல்துறைக்கு நாங்கள் எப்பொழுதும் நண்பர்களாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக களப்பணிகள் எடுத்து பார்க்கும்பொழுது அந்த மக்களிடம் போய் நேரடியாக சந்தித்து பேசுவதாக இருக்கட்டும், ஆங்காங்கே வந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்துவதாக இருக்கட்டும், அப்புறம் மக்களை திரட்டி அங்கங்கே போயிட்டு வந்து தங்களுடைய திட்ட வரைவுகளை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக களப்பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இளைஞர்களுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள் பின்பு திரளுகிறார்கள் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கிற செய்தியாக இருந்தது. இதை பற்றி உங்களுக்கு கருத்தில் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.